வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்திய நாட்டினுடைய வைணவ திருத்தலங்களிலேயே பிரசித்தி பெற்ற திருவரங்கத்தில் திருவரங்க பெருமானை அரங்கநாதனை நாளும் வழிபடுகிற லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கின்ற இந்த பகுதியில் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு பதிவில் பொழுது விடிந்தது. கதிரவன் எழுந்தான். தன் செம்பொற்கிரணங்களை வாரி இறைத்தவாறு அவன் வானத்திலே உதித்து விட்டான் என்பதை நினைவூட்டுகிற விதத்திலே உதய சூரியன் சின்னத்தை பார்த்து நீங்கள் இங்கே போட்டியிடுகிற durai vaiko அவர்களுக்கு நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தந்து அதிக அளவு வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகின்ற durai vaiko பழனியாண்டி அவர்களே, இந்த பகுதியினுடைய மதிமுக பகுதி செயலாளர் தலைமையேற்றிருக்கிற ராமமூர்த்தி அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளர் ராம்குமார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருவானைக்காவல் பகுதி செயலாளர் கனகராஜ், திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு, இந்திய தேசிய காங்கிரஸ் கவுன்சிலர் ஜவஹர், இந்திய தேசிய காங்கிரஸ் கவுன்சிலர் ரெக்ஸ், மதிமுக கவுன்சிலர் அப்பீஸ் முத்துக்குமார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் தர்மா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் தோழர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செயலாளர் தம்பி சேகர், அதை போல பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன் உள்ளிட்ட கழகத்தின் கண்மணிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி வீரர்களே, என்னோடு இந்த சுற்றுப்பயணத்திலே வந்து கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினரும் மதுரை சட்டமன்ற உறுப்பினருமான என் ஆருயிர் சகோதரர் புதூர் பூமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற பெரம்பலூர் ரோவர் கல்வி குழுமங்களின் தாளாளரும் அதனுடைய தலைவருமான வழக்கறிஞர் வரதராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, வட்ட செயலாளர்களே, பக்தர் சிரோமணிகளே, ஸ்ரீரங்கத்தில் இந்த இடத்திலே வந்து பேசுவது என் வாழ்க்கையில் இதுதான் முதல் தடவை. ஸ்ரீரங்கத்திலே மண்டபத்திலே பேசியிருக்கிறேன், தெருவிலே வந்து பேசியதில்லை, அதற்கான வாய்ப்பு வாய்க்கவில்லை. இப்பொழுது ஆருயிர் சகோதரர் அமைச்சர் நேரு அவர்கள் இந்த வேட்பாளர் துரை வைகோவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அவரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இருவரும் சாரட்டு வண்டியை கொண்டு போவதைப் போல வெற்றிக்காக மக்களுடைய ஆதரவை திரட்டிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நான் இங்கே பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவரங்கம் என்பது ஒரு திருத்தலம். இதற்கு தலபுராணங்கள் உண்டு. இந்த திருத்தலத்தினுடைய நாயகன்தான் திருமால் எனப்படும் ஸ்ரீரங்கநாதர். அவரை பற்றி நீங்கள் துரை வைகோவிடம் கேட்டார்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் பகுத்தறிவு இயக்கவாதி ஆயிற்று என்று கேட்டபோது எனக்கு பெருமாளும் வேண்டும் பெரியாரும் வேண்டும் என்று சொன்ன துரை வைகோவுக்கு அவர் பேசிய அந்த கருத்தின் அடிப்படையிலே சொல்ல விரும்புகிறேன். மாலும் குரலாய் வளர்ந்து இரண்டு மானடியால் ஞால முழுவதும் நயந்து அளந்தான், வள்ளுவர்தம் குரல் பாவடியால் உலகத்தார் உள்ளத்தையெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று திருவள்ளுவ மாலையிலே ஒரு பாடல் இருக்கிறது. அதன்படி கண்ணன் ரங்கநாதன் அவன் வாமன உருவம் எடுத்து குள்ள உருவம் எடுத்து மாபலி சக்கரவர்த்தி இடத்திலே சென்று என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று சொன்ன சக்கரவர்த்தியிடம் எனக்கு 3 அடி என் பாதத்தால் அளப்பதற்கு இடம் வேண்டும், நான் தந்தேன் என்று சொல்லுகிறார் அங்கே மாபலி சக்கரவர்த்தி. உடனே ஒரு அடியை அவர் தலை மீதும் ஒரு அடியை அவருடைய உடல் மீது வைத்துவிட்டு மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று பெருமாள் கேட்டவுடன் இந்த பூமியின் மீது வை என்று சொன்ன காரணத்தினாலே இன்றைக்கும் கேரளத்திலே மாபலி சக்கரவர்த்திக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருவரங்க பெருமாள் குடியிருக்கிற இந்த கோயிலுக்கு நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். சொர்க்கவாசல் திறப்பதற்கு விடிய விடிய மக்கள் கூடுவார்கள், காலை நேரத்திலே கூடுவார்கள். அப்படிப்பட்ட திருவரங்கத்துக்கும் சேவை செய்யக்கூடிய வகையில் இங்கே போட்டியிடுகிற durai vaiko அவர் மனிதாபிமானம் மிக்கவர்.
அவர் அரசியலுக்கு எப்படி வந்தார் என்றால், எனக்கு 3 ஆண்டுகளாக உடல் நலமில்லை, கொரோனா வந்ததிலிருந்து எனக்கு உடல் நலமில்லை, என் சுற்றுப்பயணங்கள் எல்லாம் ரத்தாகிவிட்டன. அந்த சந்தர்ப்பத்திலே துக்க வீடுகளுக்கு, கல்யாண வீடுகளுக்கு தோழர்களின் வீட்டிலே அழைக்க வந்தால் அங்கே என் மகன் durai vaiko எதற்கு வந்தீர்கள் என்று கேட்டுவிட்டு அந்த ஊருக்கு போவான், அந்த வீட்டுக்கு போவான், அவர்களுடைய சுகதுக்கங்களிலே பங்கேற்றுக் கொள்வான். இதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாமலே 1.5 வருடம் நடந்திருக்கிறது. கொடியேற்றுவதற்கும் அழைத்துக் கொண்டு போனார்கள். அரசியலுக்கே வரமாட்டான் நினைத்த அவரிடத்திலே ஒரு நாள் கேட்டேன். அவன் சொன்னான், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து உங்களோடு வந்து வேதனைகளை சுமந்து கொண்ட அந்த தோழர் இறந்து போனார் என்று அந்த வீட்டுக்கு போனால் அந்த வீட்டை பார்த்தால் ஓட்டை உடைசலாக இருக்கிறது, கூரை வீடாக இருக்கிறது. அந்த பிள்ளைகள் உங்கள் படத்தைத்தான் அங்கே வைத்திருக்கிறார்கள். இப்படி அப்பாவியில் இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார். ஜாதி மதம் கடந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இவரை நேசிக்கிறார்களே, நாம் என்ன செய்தோம் அவருக்கு? அவர் இந்த நாட்டுக்காக பாடுபடுகிறார். 6000 கிலோமீட்டர் நடந்த மக்களை சந்தித்தார். நாம் ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக நிகழ்ச்சிகளுக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டார். இதை கேள்விப்பட்டு நான் கேட்டேன், நீ எந்த ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு இருக்கியா, என்ன விஷயம்னு கேட்டேன். நீங்க வர முடியல, அவங்க வந்து பார்த்தா அவங்க வீட்டுகளுக்கு போனா அந்த வறுமையிலும் ஏழ்மையிலும் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை பார்த்து நாம் நம் கடமையை செய்ய வேண்டாமா என்றுதான் நான் நீங்க வர முடியாத இடங்களுக்கு நான் சென்று வந்தேன் என்றார். அதன் பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாக குழுவில் அவரை அரசியலுக்கு கொண்டு வந்து நாடாளுமன்ற வேட்பாளராக்க வேண்டும் என்று என்னுடைய தோழர்கள் கேட்டபோது நான் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு வாக்குச்சீட்டை கொடுத்து durai vaiko அரசியலுக்கு வர வேண்டுமா வேண்டாமா என்று அதில் 2 கேள்விகளை கேட்டு அந்த தாளை வாக்குச்சீட்டை படித்து அங்கே கொடுத்தேன். 106 பேர் மொத்தம் ஓட்டு போட்டார்கள். அதில் 102 பேர் durai vaiko அரசியலுக்கு வர வேண்டும் என்று கையெழுத்து போட்டிருந்தார்கள். நாலே நாலு பேர், ரெண்டே ரெண்டு பேர் தான் அவர்கள் யாருக்கும் வாக்களிக்கவில்லை. இப்படித்தான் அவனுடைய அரசியல் பிரவேசம் வந்தது. அதன் பிறகு திருச்சியிலே இருக்கக்கூடிய தோழர்களும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய தோழர்களும், நீங்கள் திருச்சியிலே அவர் நின்றால் தமிழ்நாடு பூராவிலும் சுற்றி வருவதற்கும் தொகுதியிலே பணியாற்றுவதற்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கும். கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு மட்டுமல்ல, மக்களுக்கு சேவை செய்ய. இயற்கை நம்மை வஞ்சித்து விட்டது என்று சொல்லுகிற விதத்தில் காவிரியிலே இன்றைக்கு வறண்டு கிடக்கிறதே, கொள்ளிடம் வறண்டு கிடக்கிறதே, சோழ வடநாடு வறண்டு கிடக்கிறது. இதே நிலையில் அவன் மேகதாட்டுவிலே அணை கட்டிவிட்டால் ஒரு சொட்டு தண்ணீர் காவிரிக்கு வராது, மேட்டூருக்கு வராது. 13 வருடங்களுக்கு முன்பு நான் கிருஷ்ணகிரியிலே போய் இதை சொல்லி ஒரு ஆயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி போராட்டம் நடத்தினேன். அதன் பிறகு 2014 டிசம்பர் 7ஆம் தேதி அன்று மத்தியிலே இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் இறந்து விட்டார், அனந்தகுமார், பிஜேபி. அவருடைய வீட்டிலே ஒரு கர்நாடக அரசியல்வாதிகளை சந்திக்கிற கூட்டம் போட்டார்கள். கர்நாடகத்தை சேர்ந்த எல்லா எம்பிக்களும், எல்லா கட்சி எம்பிக்களும், மந்திரிகளும் அதிலே கலந்து கொண்டார்கள். நாம் மேகதாட்டுவிலே அணை கட்டித்தீர வேண்டும் என்றார்கள். பிரகாஷ் ஜவடேகர் சுற்றுச்சூழல் அமைச்சர், நீங்க துணிந்து கட்டுங்க, நாங்க வெளிப்படையா ஆதரவு கொடுக்க மாட்டோம், ஆனா நீங்க கட்டுற கட்டுங்க, நாங்க தடுக்க மாட்டோம் என்று சொன்னார். ஆகவேதான் 9,500 கோடியை அங்கே ஒதுக்கி வைத்திருக்கிறார், ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அணை கட்டுவதற்கான பொருட்கள் எல்லாம் தயாராகிவிட்டன. கட்டி தீர்வோம் என்று எல்லா கட்சி தலைவர்களும் அங்கே பேசுகிறார்கள். அப்படி கட்டினால் கரிகால் பெருவளத்தார் எழுப்பிய கல்லணைக்கு தண்ணீர் வராது. இந்த திருச்சியில் இருந்தவாறுதான் மூன்றாம் ராஜராஜ சோழன் படையெடுத்து சென்று அங்கே கட்டப்பட்ட அணையை உடைத்தெறிந்தார். ராணி மங்கம்மாள் ஒரு படையை திரட்டி கொண்டு போய் கர்நாடகத்திலே கட்டப்பட்ட அணையை உடைத்தெறிந்தார். நான் அணையை உடைக்க சொல்லவில்லை, ஆனால் இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாடு சுக்குநூறாக போய்விடும் இதை செய்தீர்களானால் என்று நான் பிரதம அமைச்சர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களிடத்திலே சொன்னேன். சோவியத் ரஷ்யாவை போல இந்தியா துண்டு துண்டாக போய்விடும், எங்கள் தமிழ்நாடு தனிநாடாகிவிடும், கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதி என்று தனித்தனியாக போய்விடும் என்று நான் நேருக்கு நேராக பிரதமரிடத்திலே சொன்னேன், நாடாளுமன்றத்திலும் சொன்னேன். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய அத்தனை ஊர்களுக்கும் இரவு பகல் பாராமல் சென்று ஒரு மாதம் சுற்றுப்பயணம் நடத்தினேன். அப்பொழுது கட்சி கொடி கட்டவிட மாட்டேன். இந்த வேன்ல திராவிட முன்னேற்ற கழக செயலாளரும் வந்து எனக்கு போய் கைத்தறி ஆடை அணிவிப்பார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளரும் வந்து கைத்தறி ஆடை அணிவிப்பார். எல்லா கட்சிக்காரர்களும் வைகோதான் அரசியல் பேசலையே, வைகோதான் ஓட்டு கேட்கலையே, நாம் அவரை வரவேற்போம், நமக்காகத்தானே பாடுபடுகிறார் என்று எல்லா இடங்களிலும் என்னை வரவேற்றார்கள். இன்றைக்கு இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் தமிழகத்தையே படைதிரட்டி கொண்டு போய் அந்த அணையை கட்டவிடாமல் தடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி நிறுத்துவார், அதை எஃகு கோட்டையாக மாற்றுவார் என்று யாரை எதிர்பார்த்தோமோ அந்த ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாட்டின் முதலமைச்சராக ஆனது மட்டுமல்ல, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நிர்வாகத்தை தருகிறார். திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார். பிற மாநிலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து நம்முடைய மாநிலத்திலும் அதுபோல திட்டங்கள் வேண்டும் என்று இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அதைவிட நீங்கள் ஆச்சரியப்படும்படியான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். 3 நாட்களுக்கு முன்பு பத்திரிகையிலும் வந்தது, தொலைக்காட்சியிலும் வந்தது. கனடா நாட்டினுடைய பிரதமர் ட்ரூடோ அங்கே இதே எண்ணத்தில் வைத்துக் கொண்டு இங்கே காலை எழுந்தவுடன் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகிற போது உணவு வழங்க வேண்டும் என்று நம்முடைய தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் முடிவெடுத்து அதை செயல்படுத்துகிற செய்தி கனடா நாட்டிலும் வந்திருக்கிறது. ஆகவே கனடா நாட்டினுடைய பிரதமர் இந்தியாவினுடைய தென்கோடி முனையிலே இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் இதை செய்திருக்கும் போது நம் நாட்டிலே நாம் ஏன் செய்யக்கூடாது என்று கனடாவிலே இன்றைக்கு காலையில் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்திலே உணவு வழங்குகிற காட்சி ஆக உலகத்தையே ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அவரிடத்திலே இருக்கிறது. அவர் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காக 9,75,000 கோடி முதலீடுகள் செய்வதற்கு தொழில் அதிபர்களை வெளிநாடுகளிலே போய் சந்தித்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து விட்டார். இனி காலப்போக்கிலே 3 லட்சம் இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலைகள் கிடைக்கும். நிறைய இங்கே கொண்டு வந்து முதலீடுகள் செய்வார்கள். தமிழ்நாடு சொர்க்க பூமியாகும். இப்படிப்பட்ட நேரத்தில் இங்கே ஒரு உணர்வாயன் கவர்னராக வந்திருக்கிறார். அவர் உளறலாம். தமிழ்நாட்டை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ தமிழகம் என்று பெயர் சூட்ட நீ யார்? இங்கே உள்ள அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாடு என்று அவர்கள் சொன்னதை மறைமலையடிகளும் மற்றும் தமிழ் பெரியோர்களும் இது தமிழ்நாடு என்று தான் பெயர் சூட்ட வேண்டும் என்று சங்கரலிங்க நாடார் அவர்களும் அவர் 72 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து விருதுநகர் மாரியம்மன் கோயில் திடலிலே தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். அப்படி வந்த பெயரை நீ யார்? நீ ராணுவத்தில் இருந்தாயா, போலீசில் இருந்தாயா? நீ தமிழ்நாட்டில் வந்து பேர் வைப்பதற்கு நீ யார்? இங்கே இருக்கிற அறிஞர்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட அறிஞர்கள் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் மறைவதற்கு முன்பு கடைசி கூட்டத்திலே பேசுகிற போது, நான் இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கிறேன், இனி எந்த காலத்திலும் எவர் வந்தாலும் இதை மாற்ற முடியாது என்று அண்ணா அவர்கள் சொன்னார்.
அது ஆயிரம் அர்த்தம் இருக்கிறது. தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிற போதே அவருடைய நெஞ்சத்தின் ஆழத்திலே இந்த தாயகத்துக்கு ஒரு தனி சுதந்திரம் வேண்டும் என்ற எண்ணம் அண்ணா அவர்களுடைய உள்ளத்திலே மறைந்திருந்தது என்பதை வெளிக்காட்டுகிற விதத்தில் தான் தமிழ்நாடு என்று அவர் பெயர் சூட்டிவிட்டு போனார். இப்போது கவர்னர் உரை வருகிறது. அரசாங்கம் தயாரித்து கொடுக்கிறது. தயாரித்து கொடுக்கின்ற உரையை அச்சரம் பிசகாமல் வாசிக்க வேண்டியதுதான் கவர்னருடைய வேலை. ஆனால் இவர் என்ன செய்தார் தெரியுமா? பெரியார் பெயரை உச்சரிக்கவில்லை, அண்ணா பெயரை உச்சரிக்கவில்லை, கலைஞர் பெயரை உச்சரிக்கவில்லை, காமராஜர் பெயரை உச்சரிக்கவில்லை. அவர் இஷ்டத்துக்கு அவராக ஒரு பேச்சை தயார் பண்ணி கொண்டு வந்து வாசித்தார். இது ஆளுநருடைய அதிகார எல்லையை கடந்த வேலை என்று அதற்கு பிறகு அவர் வெளியே சென்றதற்கு பிறகு மீண்டும் அந்த உரையை வாசிக்க வைத்து புரட்சி செய்தார் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கே விவசாய பெருமக்களுக்கு சொல்வேன், கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பம்பு செட்டுகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுக்க உத்தரவிட்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். வீடு தேடி மருத்துவம், மருத்துவமனை வீடு தேடி வரும் மருத்துவர்கள், அதே போல பள்ளி பெண்கள் பேருந்திலே பயணம் செய்யலாம், டிக்கெட் கிடையாது. அதே போல அரசு வேலைகளில் இருப்பவர்கள் ஒரு வருடம் பெண்கள் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம். இப்படி தாய்மார்களுக்காக, பெண்களுக்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக சட்டங்கள் கொண்டு வருகிற ஸ்டாலின் அவர்களை இந்தியாவே திரும்பி பார்க்கிறது. காஷ்மீரத்திலே இருந்து கன்னியாகுமரி முனை வரையிலே, கல்கத்தாவிலே இருந்து பஞ்சாப் எல்லை வரையிலே, இந்திய பூபாகத்திலே இருக்கிற அனைவரும் இன்றைக்கு உச்சரிக்கின்ற பெயராக ஸ்டாலினுடைய பெயர் மாறிவிட்டது. அவர்கள் இது போல ஒரு நிர்வாகமும் முதலமைச்சரும் கிடைக்க மாட்டார்களா என்று எண்ணி ஏகுகிற நிலைமைக்கு அவர் திட்டங்களை திறந்தோறும் வகுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும், நல்ல ஆரோக்கியத்தோடு இன்னும் சிறப்பான திட்டங்களை தீட்டி தமிழ்நாடு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லக்கூடிய நிலையை உருவாக்க முடியும். நாடாளுமன்றத்தில் ஒரு நாளும் பேசுவதில்லை நரேந்திர மோடி. அவர் எங்கேயாவது இப்படி ஊர் ஊரா போய் பேசிட்டு இருக்கிறாரே தவிர நாடாளுமன்றத்திலே பேசுவதில்லை. அங்கே பேசினால் அவரும் கவர்னரை போல உணரத்தான் செய்வார். அவர் திராவிட இயக்கத்தையே அழித்து ஒழித்து விட்டுத்தான் வருவார் என்கிறார் மிஸ்டர் நரேந்திர மோடி. அதுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எவனாலும் முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பிரதம அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு கட்சியை அழித்து ஒழிப்பதுதான் என்னுடைய வேலை என்று இதுவரை யாராவது பேசியதுண்டா? அவ்வளவு திமிர், அவ்வளவு ஆணவம், அவ்வளவு அகம்பாவம் இதெல்லாம் கொண்டிருக்கின்ற தலைமை அமைச்சரை தூக்கி எறிகிற தேர்தலாக கிட்டத்தட்ட 400 இடங்கள் நாம் பெறுகிற அளவுக்கு நீங்கள் வெற்றியை குவித்திட வேண்டும். திருவரங்கம் அதற்கு முதல் படிக்கட்டாக அமையும் திருச்சி தொகுதியிலே என்பதையும் கூறி, நெடுநேரமாக காத்திருக்கிற, கால்கடுக்க நின்று கொண்டே காத்திருக்கிற உங்கள் காலடிகளிலே என்னுடைய நன்றியை சொல்லி, தீப்பெட்டி சின்னத்தில் durai vaiko அவர்களுக்கு, உதயசூரியன் சின்னத்தில் மற்ற இடங்களில் எல்லா இடங்களிலும் வெளியூர்களிலிருந்து வந்திருப்பவர்கள் நீங்கள் அங்கே வாக்கு சேகரிப்பீர்கள். இந்த தொகுதியில் ஏன் தீப்பெட்டி சின்னம் வந்தது என்றால், முதலில் உதயசூரியன் சின்னம் வாங்க வேண்டும் என்றால் அவர் திமுகவிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ராஜினாமா செய்துவிட்டு நான் வேறொரு கட்சிக்கு போகிறேன் என்று எழுதி கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய பதவி பறிபோய்விடும், கட்சி நடுத்தருவிலே நிற்கும். இதையெல்லாம் மிகவும் ஆலோசனை செய்துதான் இம்முறை அவர் தீப்பெட்டி சின்னத்திலே நிற்பதற்கு நான் இசைவு கொடுத்தேன். காலை எழுந்தவுடனோ மின்விளக்குகள் எரிகின்றன, வீடுகளிலே அகல் விளக்கு எரிகிறது. அந்த அகல் விளக்குக்கு தீப்பெட்டி தேவைப்படுகிறது. தீப்பெட்டியை வைத்துத்தான் அகல் விளக்கு ஏற்றுகிறார். ஆலயங்களிலே போனால் தீப சுடர்கள் எரிகின்றன. அந்த தீப சுடர்களை ஏற்றி வைப்பதற்கும் தீப்பெட்டி தேவைப்படுகிறது. புகை பிடிப்பவர்களுக்கும் அது தேவைப்படுகிறது. இப்போது குறைந்து விட்டது. ஒருத்தர் கையை காட்டுறாரு, அப்படி இல்லை குத்தி தேக்கிறார் அங்கே இருந்து. அதாவது இந்த தீப்பெட்டி சின்னத்திற்கு நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை வழங்குவது மட்டுமல்ல, மற்றவர்களிடத்திலே எடுத்து சொல்லி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை, என் சகோதரர்களை, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 23 முறை சிறை சென்றிருக்கிறேன். மொத்தம் 6 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். மிசாவில் ஒரு வருடம் இருந்தேன், கொடாவில் 19 மாதம் இருந்தேன். தமிழ்நாட்டில் 6000 7000 கிலோமீட்டர் நடந்தே மக்களை சந்தித்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உங்களிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில், லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் durai vaiko தீப்பெட்டி சின்னத்திலே வென்றார் என்ற சரித்திரத்தை ஸ்ரீரங்கத்து மக்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, இவ்வளவு நேரம் அமைதியாக உரையை செவிமடுத்த உங்கள் காலடிகளிலே என்னுடைய நன்றியை வைத்து, தந்தை பெரியார் வாழ்க, பேரறிஞர் அண்ணா புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் வாழ்க, உலகம் கண்டும் கேட்டு பெறாத மாவீரன் பிரபாகரன் புகழ் வாழ்க வாழ்க, வெல்க வெல்க தீப்பெட்டி சின்னம், வெல்க தீப்பெட்டி சின்னம், வெல்க தீப்பெட்டி சின்னம். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.